விழா நாயகனாக அமர்ந்திருக்கும் இணுவிலான் சிகாகோ பாஸ்கரன் அவர்களுக்கும், பேராசிரியர் கந்தையா ஸ்ரீ கணேசன் அவர்களுக்கும், பேராசிரியர் வல்லிபுரம் மகேஸ்வரன் அவர்களுக்கும், மேலும் தலைமையுரையாற்றி அமர்ந்திருக்கும் கணபதி சர்வானந்தா அவர்களுக்கும், இங்கு நிகழ்வுகளில் பங்கு பெற்றிய மற்றும் எழுத்தாளர்கள் கலைஞர்களுக்கும், திருமதி இணுவிலான் பாஸ்கரன் அவர்களுக்கும், இங்கு நிகழ்வை ரசித்து கொண்டு அமர்ந்திருக்கின்ற இலக்கிய ஆர்வலர்கள் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, இன்று இந்த மேடை மிகவும் ஒரு கலகலப்பான ஒரு கொண்டாட்ட மனநிலையை தருகிறது. வழமையாவே எழுத்து எழுத்தாளர் எழு ஒரு நூல் வெளியீட்டு விழா என்றால் ஒரு இறுக்கமான மனநிலையோடு தான் எல்லோரும் அமர்ந்திருப்பார்கள். ஆஹ் பேச்சாளர்கள் கூட பேராசிரியர்கள் கூட இந்த நூலை சுவைக்கக்கூடியவாறு, அதாவது இங்கு இருக்கக்கூடியவர்களுடைய மனநிலை மனநிலையை உணர்ந்து அவர்கள் சுகிக்கக்கூடியவாறு ஒரு கலகலப்பான ஒரு சுவையான ஒரு பேச்சாளர்கள் ஊடாக வந்து எங்களுக்கு அந்த விடயங்களை தந்திருந்தார்கள். எனக்கு இந்த நிகழ்வு மிகவும் ஒரு மகிழ்ச்சியானதாகவும் முக்கியமானதாகவும் இருக்கிறது. காரணம் என்னவென்றால், நான் முதல் முதலில் மீடியாக்குள் வரும்போது நாற்றுமேடு என்று ஒரு பத்தி எழுத்தை ஆரம்பித்திருந்தார் கந்தையா பேராசிரியர் கந்தையா ஸ்ரீ கணேசன் அவர்கள். அவர்தான் எனக்கு முதல் முதல் பழக்கம். அது என்னுடைய நான் ஆரம்பித்த முதல் முதல் ஒரு பத்திரிகை. அடுத்து இன்று எனக்கு ஒரு யோசனை வந்தது. நான் நான் எப்படி இந்த இந்த பத் பதிப்பு துறைக்குள் எவ்வளவு எப்படி இவ்வளவு லாவகமாக நான் அந்த விடயத்தை கற்றுக்கொண்டேன் அப்படின்னு யோசிக்க எனக்கு முதல் வந்தது எஸ்கோ ஞாபகம் வந்தார். எஸ்கோவுடன் சில காலம் தான், அதாவது கிட்டத்தட்ட ஒன்றரை வருடங்கள் தான் நான் அவருடைய மித்ரா பதிப்பகத்தில் இருந்தேன். ஆனால் அந்த ஒன்றரை வருடங்களில் அவருடைய அவர் மித்ரா பதிப்பகத்தின் நூல்கள் வந்து மிகவும் தரமானதாகவும் வடிவமைப்பிலே பிரசித்தி பெற்ற, ஆரம்ப காலங்களிலெல்லாம் பிரசித்தி பெற்ற ஒரு வடிவமைப்பாக இருந்தது. நான் அப்படி யோசித்து இன்று இன்றைக்கு நான் இந்த நிகழ்வுக்கு வரைக்குள்ள எஸ்கோவுடைய பாலிய கால அவர் ஆரம்பத்தில் இருந்து எனக்கு தெரிந்த காலம் முதலே அவருடைய நண்பராக இருந்த தர்மகுலசிங்கம் அவர்கள் வந்திருந்தார் டென்மார்க்கில் இருந்து. அவர் ஒரு ஆலோசகரும் கூட மித்ரா பதிப்பகத்துக்கு. எனக்கு ரொம்ப காலத்துக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு பிறகு அவங்களையெல்லாம் நான் இங்கே பார்த்தது எனக்கு ஒரு ஏதோ அந்த ஒரு இந்த எழுத்துத்துறை பதிப்புத்துறை சார்ந்த ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு விடயமாக இருந்தது. அது அல்லாமல் நான் வரும்போது நான் யோசித்தேன், என்ன பேசலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சேன். அப்ப எனக்கு நம்ம இந்த புக்கு பற்றி பேசுறதுக்கு பேராசிரியர்கள் வருகிறார்கள், அவங்க எப்படியோ வந்து பிச்சு பிரிச்சு மேய்ஞ்சிருவாங்க புக்கை. நம்ம அதுல வந்து வரலாற்று தகவல்களையோ அல்லது அதுல உள்ள விஷயங்களையோ சொல்றதுக்கு பெருசா விட்டு வைக்க மாட்டேன். அப்ப என்ன பேசலாம் அப்படின்னு நான் யோசிச்சு யோசிக்கல எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நம்ம பேசுறதை விட இந்த மேடையில வந்து நம்ம இந்த அரங்கத்துல இருக்கிறதன் மூலமே நிறைய விடயங்களை நம்ம வந்து தெரிஞ்சு கொள்ளலாம் அப்படின்னுதான். ஆஹ் பாஸ்கரன் சாருடைய முதல் புத்தகம் போடு போடும் பொழுது எனக்கு அவர்கிட்டயே நான் சொல்லியிருக்கிறேன். அவர் நிறைய இந்த இன்றைக்கு வந்து ஆஹ் முதலில் பேசின ஐயா சொன்னார் நிறைய போட்டோஸ் எடுப்பாருன்னு சொல்லிட்டு. அவருடைய முதல் கவிதை புத்தகம் மேற்கில் உதித்த கதிரவன் அப்படின்னு சொல்லிட்டு அதுல வந்து நிறைய புகைப்படங்கள், பழைய புகைப்படங்களை வந்து அவர் சேர்த்திருப்பார். அப்ப நான் யோசிச்சேன், நான் என்னன்னு சொல்லி சொன்னா, நான் வந்து தீவிர இலக்கியம் என்ற ஒரு ஸ்டாண்டில் வந்து செயற்படு, அதுல தான் நான் அதிகமாக செயற்படுறது. அப்பவே நான் கேட்டிருந்தேன், இது எவ்வளோ காலத்துக்கு முதல் வர வேண்டிய நூல், ஏன் இவ்வளவு லேட்டா வந்தது அப்படின்னு சொல்லி நான் கேட்டிருந்தேன். ஆஹ் அங்க எனக்கு ஒரு ஒரு சிறு ஏமாற்றம் ஒன்று இருந்தது. அந்த ஏமாற்றத்தை இணுவிலான் என்ற சாரி இணையிலான் என்ற ஒரு நாவல் எழுதும் எழுதிய போது பிரமிக்க வச்சது. இன்றைக்கு வந்து இன்று வெளியிட்ட இந்த வீரம் விளைந்த மண் என்ற இந்த நாவல் மூலம் சிகாகோ பாஸ்கரன் சார் தன்னுடைய நிலைப்பாட்டை தான் தான் இந்த இலக்கிய உலகில் அல்லது இந்த படைப்பு உலகில் தான் என்னவாக இருக்கிறேன், என்னவாக தொடர்ந்து செயற்பட போகிறேன் என்பதை திடகாத்திரமாகவும் உறுதியாகவும் சொல்லியிருக்கிறார். அவர் வந்து ஒரு ஒரு புனைகதை இலக்கியங்கள், புனைகதை நாவலூடாக தன்னை தன்னை நிலைநிறுத்தி இருக்கிறார். எனக்கு இந்த நாவல் வந்து ஒரு பெரிய நாவலா இருந்தது. எனக்கு குறிப்பிட்ட நாட்கள் தான் இருந்தது. அதனால எனக்கு படிக்கிறதுக்கு அவ்வளவு நேரமும் கிடைக்கல. இருந்தாலும் நான் எப்பவுமே புத்தகங்களை படி ப்ரெஸ்ஸுக்கு அனுப்பும் முதல் படிக்கிறது ஒரு வாட்டி படிப்பேன். அப்படி படிக்க எனக்கு அந்த நூல் வந்து அவ்வளவு இன்ட்ரெஸ்ட் ஆகி ஒரு ரெண்டு மூணு நாள் இரவும் பகலும் தூக்கம் இல்லாமல் நான் ஒரு ரெண்டு மூணு மணித்தியாலம் தான் நான் தூங்கி இருப்பேன். அந்த அளவுக்கு அந்த நூலுக்குள்ள வந்து நம்மளை வந்து இட்டு சென்றது. அந்த புத்தகத்தை பார்த்தோன்னா நம்மளுக்கு ஒரு அலுப்பு வரலாம், இவ்வளவு பெரிய புத்தகத்தை நம்ம எப்படி படிக்கிறது அப்படின்றது. ஆனா நீங்க படிச்சிட்டீங்கன்னு சொல்லி சொன்னா அடுத்த அத்தியாயத்தை வைக்கிறதுக்கு எங்களுக்கு மனசு வராது. வரலாறு ஓரளவுக்கு தெரிந்த அந்த அதில் வந்த விடயங்கள்ல வந்து ஒரு நாற்பது வீதம் எனக்கு தெரியும் என்று வச்சுக்கொண்டாலும் அதை நாங்கள் அதில் படிக்கல ஒரு புதிய ஒரு உத்வேகத்தை எனக்கு கொடுத்தது. திரும்ப அடுத்ததை படிப்போம், அடுத்ததை படிப்போம், அடுத்ததை படிப்போம் என்று அப்படியே தொடர்ந்து படிச்சு கொண்டு போற ஒரு இனிமையான ஒரு வாசிப்பு அனுபவத்தை வந்து வீரம் விளைந்த மண் கொடுத்தது. அது மட்டும் இல்லாம சில விஷயங்களை சொல்லிக்குள்ள நம்மளுக்குள்ளேயே ஒரு விதமான ஒரு என்ன சொல்றது அந்த உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உணர்ச்சிகளை பொங்க வைக்கக்கூடிய மாதிரியான சம்பவங்கள். ஒரு ஒரு போராட்டம் நடக்குது, அதுல வந்து ஒரு ரெண்டு பேர் போகிறோம் அப்படின்னா நம்மளும் மனசுக்குள்ள சொல்ற மாதிரியான ஒரு ஒரு தூண்டுதல், அந்த அந்த நபரை நாங்களும் தூண்டி விடணும் என்ற மாதிரியான ஒரு இனிமையான ஒரு அனுபவத்தை அந்த நூல் கொடுக்குது. ஆனபடியா எல்லாருமே புக்கு வாங்கி படிங்க. கண்டிப்பா இது வந்து படிக்க வேண்டிய நாவல். என்னன்னா நீங்க எல்லாருமே பொன்னியின் செல்வன் படிச்சிருப்பீங்க. ஏன் நாங்க பொன்னியின் செல்வனை படிச்சோம்னு சொல்லி சொன்னா, பொன்னியின் செல்வன் வந்து ஒரு இந்திய வரலாற்றை எங்களுக்கு சொல்லி கொடுக்கின்ற அதே நேரம் அது ஒரு புனைகதை நாவலாக இருந்தாலும் நாங்கள் அதை ஒரு ஒரு வரலாற்றோட தொடர்பட்டு பார்க்கக்குள்ள எங்களுக்கு வரலாறும் வந்து தெரிந்து கொண்டோம். அந்த அந்த காலத்து சமூக நிலைப்பாடுகள், மக்களுடைய நிலைப்பாடுகளை தெரிந்து கொண்டோம். ஆனா எங்களோட வரலாறு பற்றியோ அல்லது எங்களுடைய பழைய மக்கள், அதாவது முன்னர் இருந்த மக்கள் எப்படி இருந்தார்கள் என்று வந்து எங்களுக்கு தெரியாது. இந்த கதைகளை படிக்கிறதன் மூலம் அப்படியான ஒரு அனுபவத்தை நாங்க பெற்றுக்கொள்ளலாம். ஸோ கண்டிப்பா உங்களுடைய பிள்ளைகளுக்கு, உங்களுடைய அருகில் இருப்பவர்களுக்கு இந்த புத்தகத்தை நீங்க வந்து சிபாரிசு செய்யுங்க. ஏன்னா இது இது நம்மளுடைய முன்னோர்களுடைய வரலாறு, நம்ம மன்னர்களுடைய வரலாறு, நாங்க எப்படி எங்களுடைய முன்னோர்கள் எப்படியெல்லாம் இருந்து எப்படி போராடி வந்தார்கள் என்ற விடயங்களை எல்லாம் அவர்கள் தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். நான் பாஸ்கரன் சார் அவருக்கு ஏற்கனவே கூறியிருந்தேன். ஆனாலும் இந்த மேடையில நான் இந்த வேண்டுகோளை வைக்கிறேன். என்னன்னு சொல்லி சொன்னா, இலங்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பாடசாலைகளுக்கும் இந்த இணை இணையிலானும் வீரம் விளைந்த மண் என்ற நூலும் இலகுவாக மாணவர்களுக்கு படிக்கக்கூடிய வகையில் எல்லா பாடசாலைகளுக்கும் குறிப்பிட்ட நூல்களை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.